தேர்தல் பிரச்சாரங்களில் கலந்து கொண்டு உரையாற்றும் அமைச்சர் உதயநிதி பிரதமர் மோடி 29 பைசா என விமர்சித்து வரும் நிலையில் இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, இனிமேல் பிரதமர் மோடி 29 பைசா என தரக்குறைவாக விமர்சித்தால் அமைச்சர் உதயநிதியை ட்ரக் உதயநிதி என அழைப்போம் என்றும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும் என அமைச்சர் உதயநிதி எச்சரித்து பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் பேர் என்ன தெரியுமா? பியரு, டாஸ்மாக்கு, சாராயம். இதான் உதயநிதி ஸ்டாலின் பேர். அவர் ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவோமா? அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு ட்ரக் உதயநிதி ஸ்டாலின் நாங்கள் நாளையிலிருந்து கூப்பிடுறோம். அவர் ஓகேன்னு வர சொல்லுங்க, களத்துக்கு நாங்கள் தயார். மரியாதைக்காக அமைதியாக இருக்கின்றோம்.
இதனை பதிவிட்ட எதிர்த்தரப்புகள் அமைச்சர் உதயநிதிக்கு இந்த அசிங்கம் தேவைதான் என கலாய்த்து வருகின்றனர். மேலும் கோடிக்கணக்கில் போதைப் பொருள் கடத்திய வழக்கில் சிக்கியுள்ள DMK அயலகணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக்கிடம் பெரும் தொகை அமைச்சர் உதயநிதி பெற்றுள்ளதாக Savukku Shankar கூறியிருந்த நிலையில் தற்போது அதற்கு தகுந்தாற்போல் அமைச்சர் உதயநிதிக்கு ட்ரக் உதயநிதி என பொருத்தமான பெயரை வைத்துள்ளதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் சசிகலா காலை பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி மண்டி போட்டு விடுவார் என அமைச்சர் உதயநிதி ஆபாசமாக பேசி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதியிடம் பூரண மதுவிலக்கு குறித்து பெண் ஒருவர் கேள்வி எழுப்பியதற்கு 2014 எங்களுக்காக ஓட்டு போட்டேன அமைச்சர் உதயநிதி ஆணவமாக பேசியதும் கவனிக்கத்தக்கது.